அன்பு சொந்தங்களுக்கு இனிய வணக்கங்கள். இன்றைய பதிவில் மகர ராசி அன்பர்களுக்கான தை மாத ராசி பலன்களை தான் பார்க்க போகிறோம். இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு சாதக பாதகங்கள் என்னென்ன, எந்தெந்த விஷயங்களை இந்த காலகட்டத்தில் நீங்கள் செய்யலாம், அவசியம் தவிர்த்துக்க வேண்டிய விஷயங்கள் என்னென்ன, இது மாதிரியான தகவல்களை தெளிவாகவும் விரிவாகவும் பார்க்க போகிறோம். கொஞ்சம் கூட வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பார்க்க முயற்சி செய்யுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மகர ராசியை பொறுத்த வரைக்கும் உத்திராடம் இரண்டு மூன்று நான்காம் பாதங்கள், திருவோணம் ஒன்று இரண்டு மூன்று நான்காம் பாதங்கள், அவிட்டம் ஒன்று இரண்டாம் பாதத்தை உள்ளடக்கியது மகர ராசி. மகர ராசிக்கு அதிபதி சனி பகவான். வீடியோல சொல்லக்கூடிய பலன்கள் மகர ராசி மற்றும் மகர லக்னக்காரங்களுக்கும் ஆண் பெண் இருபாலருக்கும் பொருந்தக்கூடிய பலன்கள். வரக்கூடிய இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தை மாதம் உங்களுக்கு தித்திக்கும் மாதமா இருக்க போது எதிர்பாராத ஒரு பணவரவு, எதிர்பாராத ஒரு சந்தோஷம், மனமகிழ்ச்சி முழுவதுமா திருப்திகரமா இருக்கும் உங்களுக்கு. சூரியன் மகரத்துல செல்லும் மாதம்தான் மகர சங்கராந்தி. பொங்கல்ங்கிறதுக்கு காரணமே சூரியன் மகரத்துக்கு வருவதுதான். அதாவது சூரியனை பொறுத்த வரைக்கும் இரண்டு விஷயங்கள் சொல்வாங்க. ஒன்று, சிம்மத்துல இருந்தா லாபம், அதே மாதிரி மேஷத்துல இருந்தா ரொம்ப லாபம். ஏன்னா அங்க சூரியன் உச்சம். அதே மாதிரி மகரத்துக்கு சூரியன் வருவதும் விசேஷம். என்னன்னா சிம்மம் மேஷம் எல்லாத்தையும் தாண்டி மகரத்துல சூரியன் இருந்தாதான் ரொம்ப லாபம். அதுவும் மகர ராசி அன்பர்களுக்கு இது மிகப்பெரிய வெற்றி யோகம்னே சொல்லலாம். ஏன்னா இவ்வளோ நாளா பனிரெண்டாம் இடம் அப்படிங்கிற விரயமோட்ச ஸ்தானத்துல சூரிய பகவான் மறைஞ்சி உட்கார்ந்து உங்களுக்கு நிறைய பிரச்சனைகளை கொடுத்திருப்பார். இன்னொரு விஷயம், சூரியன்கிறவர் உங்களுக்கு எட்டாம் அதிபதி, அஷ்டமாதிபதி. அவர் பனிரெண்டுல அமர்ந்திருந்தா ஆபீஸ்ல தேவையில்லாத சட்ட சிக்கல்கள் உருவாகி இருக்கும். மனசளவுல பிரச்சனைகள் அதிகமா வந்திருக்கும். நிறைய மகர ராசிக்காரங்க ஏழரை சனியில ஜென்ம சனி முடிஞ்சிருச்சுன்னு ஒரு நிம்மதி இருந்திருக்கும். அந்த நிம்மதியை அனுபவிக்க முடிஞ்சிருக்காது. காரணம் என்னன்னா முப்பத்தி ஒன்னு பனிரெண்டு வரைக்கும் குரு பகவான் வக்ரகதியில இருந்தார். அதனால நிம்மதி கிடைச்சிருக்காது. சரி, குரு வக்ர நிவர்த்தியும் அடைஞ்சிட்டார், சனி பகவானும் பெயர்ச்சி ஆயிட்டார். இன்னமும் நமக்கு ஏன் சோதனை வருது? படிச்சா அந்த படிப்புல முன்னேற்றம் இல்லை, உழைச்சா அதுல மரியாதை இல்லை, பணம் சேர்க்கலான்னா தேவையில்லாத செலவுகள் வருது, வெளிநாட்டுக்கு போகலான்னா பாஸ்போர்ட் கையில வர மாட்டேங்குது. சரி, அடுத்தவங்க கிட்ட நல்ல பேர் வாங்கலான்னு பார்த்தா தேவையில்லாம நம்ம கிட்ட கோபப்படுறாங்க. நம்ம என்ன தப்பு செஞ்சோம், நம்ம யாருக்கு என்ன துரோகம் பண்ணோம்? மனசளவுலையும் சரி பொருளாதார அளவுலையும் சரி அடுத்தவங்களுக்கு உதவக்கூடிய எண்ணம் தானே நம்ம கிட்ட அதிகம் இருக்கு. அப்படி இருந்த விஷயத்திலையும் கடவுள் ஏன் இவ்வளோ பிரச்சனைகளை நமக்கு கொடுக்கிறார், நம்ம ஏன் இவ்வளோ ப்ராப்ளம்ஸ் ஃபேஸ் பண்றோம் அப்படிங்கிற கேள்வி ஒவ்வொரு மகர ராசிக்காரங்களுக்கும் அதிகம் உண்டு. மகரம்னு எடுத்துக்கிட்டா உங்க ராசி அதிபதி சனி பகவானா இருந்தாலும் அந்த சனி பகவான் ஏழரை சனியில ஜன்ம சனியா இருந்து கொடுத்து பட்ட வேதனை சொல்லி மீள முடியாது.
மார்கழி மாதத்துல பட்ட ஒரு முக்கியமான வலி என்னன்னு பாத்தீங்கன்னா தொடக்கம்தான். சனி பகவான் விடை பெறும்போது ஒரு இடியான சட்ட சிக்கலை உருவாக்கி இருப்பார். அதே நேரத்துல அதுக்கு பிராயச்சித்தத்தையும் உருவாக்கி இருப்பார். நம்ம வாழ்க்கையில சோதனைகள் இரண்டரை வருடமா அதிகமா சந்திச்சிருப்போம், வேதனைகள் அதிகமா சந்திச்சிருப்போம். ஆனா சந்தோஷத்தை அளவு வச்சு பார்த்தோம்னா கொஞ்சம் கூட இருக்காது. நம்ம மனசளவுலையும் சரி, பொருளாதார அளவுலையும் சரி மன அழுத்தம் அதிகமா வந்திருக்கும். யாரையுமே நம்பக்கூடாதுங்கிற ஒரு சிந்தனை உருவாகி இருக்கும். பேச்சிலும் சரி, நம்ம வாக்கிலும் சரி நமக்கு நன்மை கிடைக்காதா அப்படின்னு ஏங்கிய தருணங்கள் அதிகமா உண்டு. மொத்தத்துல ஒவ்வொரு மகர ராசிக்காரங்களுக்கும் ஒரு நாள் ஒரு நிமிஷம் நிம்மதியா இருக்க மாட்டோமா, நம்மளை பத்தி அக்கறை எடுத்துக்கிறதுக்கு ஒரு ஆளாவது இருக்க மாட்டாங்களா அப்படிங்கிற வேதனைகள் அதிகமாகவே இருக்கும். உங்க எல்லாருக்கும் ஒரு விடிவு, எல்லாருக்கும் ஒரு மோட்சம், எல்லாருக்கும் ஒரு சந்தோஷம், சுப நிகழ்ச்சி வீட்டில் நடக்கணும் அப்படிங்கிற சுச்சுவேஷன் இருந்தா கூட அதுக்கு இந்த தை மாதம் அவ்வளவு பெஸ்டா இருக்கும். சூரிய பகவான் ரொம்ப பாசிட்டிவா இருக்கார். உங்களுக்கு லக்னத்திலேயே சூரிய பகவான் இருக்கிறதுனால உங்க வாழ்க்கை ரொம்ப நல்லா இருக்கும். திருமணத்துக்கு தடையான அனைத்து விஷயங்களையும் நொறுக்கி தள்ளிடுவார்னே சொல்லலாம். குடும்பத்துல ஆணா இருந்தாலும் சரி பெண்ணா இருந்தாலும் சரி டாமினேஷன் அதிகமா இருக்கு. நீங்க கணவனா இருக்கீங்க, மனைவி உங்களை ரொம்ப கொடுமைப்படுத்துறாங்க. இல்ல மனைவியா இருக்கீங்க, கணவன் உங்களை ரொம்ப கட்டுப்படுத்துறார். உங்க வீட்டுல மாமியார் உங்களை ரொம்ப கஷ்டப்படுத்துறாங்க. உங்க வீட்டுல தேவையில்லாம மூன்றாம் நபருடைய தலையீடு அதிகமா இருக்கு. ஒரு முயற்சி பண்ணா கூட அதுல வெற்றி இல்லை அப்படின்னு நினைச்ச எல்லாருக்கும் சூரிய பகவான் தன்னுடைய ஏழாம் பார்வையா கலத்தரஸ்தானத்தை பார்க்கறதுனால திருமணம் சம்பந்தப்பட்ட உறவுகள் கலத்தரஸ்தானம் பலம் பெறுது. இந்த கலத்தரஸ்தானம் பலம் பெறுவது பெரிய விஷயம். ஏன்னா சூரிய பகவானால கலத்தரஸ்தானம் பலம் பெறுவது இது வரைக்கும் நீங்க அனுபவிச்சிருக்கவே மாட்டீங்க. ஏன்னா பன்னிரெண்டு மாதத்துக்கு ஒரு முறை, வருடத்துக்கு ஒரு முறை தான் இப்படி நடக்கும். அப்படி நடக்கும்போது சனி பகவானுடைய பார்வை இவ்வளோ வருஷமா, அதாவது இரண்டரை வருடமா சனி பகவானுடைய பார்வை கலத்தரஸ்தானத்துக்கு இருந்ததுனால மகரத்துக்கு சந்தோஷமே கிடைச்சிருக்காது கணவன் மனைவிக்குள்ள. இன்னமும் ஒரு விஷயம் ஓப்பனா சொல்லணும்னா, மூன்றாம் பார்வையா சனி பகவான் முயற்சி ஸ்தானத்தை பார்த்துட்டு இருந்தது. உங்க முயற்சியில தடங்கள், உடன் பிறந்தவர்களோட பிரச்சனை, கோர்ட்டு கேஸு, வம்பு தும்பு வழக்குகள், இந்த மாதிரி அலைய விட்டு அசிங்கப்படுத்தி ரொம்ப கேவலப்படுத்திட்டாருன்னு சொல்லலாம். இதிலிருந்தெல்லாம் மீள முடியும் இனிமே. காரணம், அவர் பயிற்சி ஆயிட்டார். மூன்றாம் இடத்துல ராகு பகவான் இப்ப தனிச்சிருக்கார். இந்த ராகு பகவான் இங்க இருந்தாலுமே அந்த வீட்டின் அதிபதி குரு பகவான் நான்காம் இடத்துல தனிச்சிருக்கிறதுனால பிரச்சனை கிடையாது. குருவுடைய பார்வையும் நல்லா இருக்கு. அஷ்டமஸ்தானத்துக்கு குரு பார்வை கிடைக்குது. அஷ்டமத்துக்கு குரு பார்வை கிடைக்கும் போது வேற என்ன வேணும்? மலை போல பிரச்சனை இருந்தாலும் அது பனி போல விலகி போயிடும். முக்கியமான கிரகம் புதன் லாபஸ்தானத்துல பயணிக்கிறார்.
சும்மா பயணிக்கல, சுக்கிரனோட சேர்க்கை பெற்று பயணிக்கிறார். இது யோகமான காலகட்டம். பணவரவு தாராளமா இருக்கும். புத்தி கூர்மை அதிகரிக்கும். நல்லது நடக்கும். எதிர்பார்ப்புகள் வெற்றியடையும். எதிர்பார்க்காத சில நண்பர்களுடைய பழக்கம் உங்களுக்கு ஆனந்தத்தை, மகிழ்ச்சியை உண்டாக்கும். புதிய கணக்கு வழக்குகள் உண்டாகும். உங்க பேச்சுல திறமைகள் வெளிப்படும். வெற்றிகள் வந்து குவியும். மனசுல தன்னம்பிக்கை பிறக்கும். நீங்க நினைத்தது ஒன்னா இருந்தாலும், நீங்க எதிர்பார்த்தது ஒன்னா இருந்தாலும், தோல்வி அடைந்தாலும், ஏமாற்றம் இருந்தாலும் அதுல மீண்டும் முயற்சி செஞ்சா வெற்றி உறுதி. குழந்தை பாக்கியம் கண்டிப்பா உங்களுக்கு கிடைக்கும். அதுக்காக எவ்வளோ பணம் செலவழிச்சு, எவ்வளோ அசிங்கப்பட்டு, எவ்வளோ கஷ்டப்பட்டு உங்க பேரே கெட்டு போயிருக்கும். முக்கியமா திருமணம் அப்படிங்கிறதுல சுபம் அப்படிங்கிற ஒரு விஷயத்த இனிமே நீங்க பார்க்கலாம். மெயினா சுக்கிரன் நல்லா இருக்கிறதுனால உங்களுடைய தாம்பத்திய உறவுகள், திருமண வாழ்க்கை எல்லாமே சந்தோஷத்தை நோக்கி செல்லும். வரவேண்டிய பணம் வந்து சேரும். கொடுக்க வேண்டிய பணத்துக்கான அறிகுறிகள் தென்படும். எந்த விஷயத்துல நீங்க லாக் ஆனீங்களோ, எந்த விஷயத்துல நீங்க அடிமையானீங்களோ, எந்த விஷயத்துல நீங்க பிரச்சனையை அதிகமா ஃபேஸ் பண்ணீங்களோ அதுல இருந்து டோட்டலா வெளியில வருவீங்க அப்படிங்கிறது உங்களுக்கு முழுமையான வெற்றியை கொடுக்கும் இந்த மாதத்துல. முக்கியமா லாஸ்டா ஒரு விஷயம், உங்களுக்கு செவ்வாய் பலமா இருக்கார். உடல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளிலிருந்து நீங்க வெளியில வருவீங்க. உடல் உபாதைகள் சரியாகும். மருத்துவ செலவுகள் குறையும். உங்க பேச்சிலும் மரியாதை அதிகரிக்கும். சுற்று வட்டாரத்துல இருந்த சிறு சிறு மன வருத்தங்கள் ஒரு முடிவுக்கு வரும். வாழ்க்கையில எந்த விஷயத்த செஞ்சாலும் மகர ராசிக்காரங்க எதிலுமே ஒரு நம்பிக்கை இல்லாம இருந்தாங்க இல்லையா? உங்க மேலேயே உங்களுக்கு நம்பிக்கை இல்லாம இருந்தது இல்லையா? தப்ப நீங்களே செய்யலைன்னா கூட ஒருவேளை தப்ப நம்ம தான் பண்ணிருப்போமோ, நம்ம மேலதான் தப்போ, நம்ம நேரம் தான் சரியில்லையோ அப்படின்னு நினைச்சுக்கிட்டு எல்லாத்தையும் சாக்ரிஃபைஸ் பண்ணிட்டு வாழ்ந்துட்டு இருந்தீங்க இல்லையா? அதுல இருந்து வெளியில வருவீங்க. அதுக்கான அவசியம் இனிமே இல்லைன்னே தைரியமா சொல்லலாம். எதையும் விட்டு கொடுத்து வாழ்ந்த காலம் போய், அடுத்தவங்களுக்காக வாழ்ந்த காலம் போய், உங்களுக்காக வாழணுங்கிற எண்ணம் உங்களுக்கு தோன்றும். கருணை, அன்பு இவ்வளோ நாளா இதெல்லாம் மோசமாகி இவ்வளோ நாளா நம்பி ஏமாறுனீங்க பாருங்க சில பேர்கிட்ட, அந்த நம்பிக்கை ஏமாற்றம்ங்கிறது இனிமே நடக்காது. இந்த மாதத்துல உங்களுக்கு வெளியூர் சுற்றுலா, ஆன்மீக சுற்றுலா அதிகமா உண்டு. வெளிநாட்டுக்கு போகணும்னு நினைக்கிறவங்களுக்கு பாஸ்போர்ட் கையில வந்து சேரும். உங்க படிப்பில் கவனம் அதிகமாகும். வேலை வாய்ப்பு இந்த மாதத்துல முதல் பத்து நாட்கள் சற்று தாமதமாகலாம். நல்லா தெரிஞ்சு வச்சுக்கோங்க. மகர ராசி அன்பர்களுக்கு ஜனவரி இருபத்தி ஐந்தாம் தேதிக்கு பிறகு உங்க வேலை நிரந்தரமாகலாம். இடமாற்றம் கிடைக்கலாம். புதிய வேலை கூட கிடைக்கலாம். அதே மாதிரி உங்க படிப்புல ஜனவரி இருபத்தைந்துக்கு பிறகு தெளிவு பிறக்கும். நீங்க எடுத்த படிப்புலையோ கோர்ஸ்லையோ உங்களுக்கு கெட்ட பெயர் இருந்ததுன்னா அது மாறும். அதை விட சந்திராஷ்டம நாட்கள்ல மட்டும் சற்று கவனம் தேவை. இதை மட்டும் ஞாபகத்துல வச்சுக்கோங்க. மற்றபடி இந்த மாதம் முழுவதும் வெற்றிக்கான மாதம். நிறைய நல்ல விஷயங்கள், சுப நிகழ்ச்சிகள், மகிழ்ச்சிகள், சந்தோஷங்கள், எதிர்பார்த்த பணவரவுகள் எல்லாமே உண்டு. உங்களுக்கு சந்தோஷம்ங்கிறது தை மாதத்துல கண்டிப்பா உண்டு. இந்த வீடியோல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தா கீழே இருக்க கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. நன்றி. மற்றும் ஒரு நல்ல பதிவோடு மீண்டும் உங்களை சந்திக்கிறோம்.